சமையல் சாதம், காய்கறிகளும் பிரமாதம், அந்த கௌரவ பிரசாதம் இதுவே எனக்கு போதும்.
Hi friends, welcome to Alli's Darbar. இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். இன்றைக்கி மத்தியானம் லன்ச்சு மெனு எங்கள் வீட்டில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது lunch menu, lunch box, lunch recipe எப்படி வேணாலும் எடுத்துக்கலாங்க. வெங்காய புலவு அதாங்க செய்ய போகிறேன். அதுக்கு உண்டான இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் தான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். மீடியம் சைஸாக மூணு வெங்காயம், பெரிய வெங்காயம் பிரியாணிக்கு நறுக்கிற மாதிரி நீட் நீட்னா ஸ்லைஸாக நறுக்கி வச்சுருக்கேன். இதுக்கு காரம்னு பார்த்தீங்கன்னா பச்சை மிளகா தாங்க, வேறு எந்த ஸ்பைசியும் இதில் நம்ம சேர்க்க போகிறதில்ல. அதனால் ஒரு அஞ்சு பச்சை மிளகாயை நீட் நீட்டாக நறுக்கி வச்சுருக்கேங்க. புதினா தாளிக்க வச்சுருக்கேன். கருவேப்பிலை கொத்தமல்லிலாம் நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு மீடியம் சைஸ் எலுமிச்சம்பழத்தை நறுக்கி வச்சுருக்கேங்க. பாஸ்மதி ரைஸ் நீங்கள் மெஷரிங்க்கு எந்த கப்பு வேணாலும் எடுத்துக்கோங்க. நான் வந்து டைரெக்டாக ஒன் பாட் ரெசிபியாக தான் நான் பண்ணுறேன். அதனால் நான் வந்து ஒரு கப்பு பாசுமதி ரைஸுக்கு ரெண்டு கப்பு தண்ணி சேர்க்குறேங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இப்போ இந்த பாருங்கள், கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய், ஒரு டேபிள் ஸ்பூன் குக்கிங் ஆயில் சேர்த்துட்டு ஒரு பட்டை, ஒரு கிராம்பு, பிரிஞ்சி இலை, இவ்வளோதாங்க தாளிச்சிருக்கேன். இப்போ இதில் நம்ம நறுக்கி வச்சுருக்கிற இந்த வெங்காயம், தக்காளி, சாரி வெங்காயம், பச்சை மிளகாய் இதை நல்லா ஒரு கண்ணாடி பதத்துக்கு வதக்கிட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் வதக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த ஊற வச்ச அரிசியை நம்ம சேர்த்து ஒரு தடவை வதக்கிட்டு ரெடி பண்ண வேண்டியதாங்க. நான் அடுத்தடுத்து ஒரு ஒரு ஸ்டெப்பாக உங்களுக்கு காட்டுறேன் நான். இதுக்கு வந்து தொட்டுக்க வந்து கேரட், குக்கும்பர், வெங்காயம் இது ரெடி பண்ண தயிர் பச்சடிங்க. அவ்வளோதாங்க. Side dish as you like, எது வேணாலும் நான்வெஜ் வெஜ் எதில் வேணாலும் நம்ம சாப்பிட்டுக்கலாங்க. ஓகே, நான் எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு உங்களுக்கு ஃபைனலாக நான் சர்வ் பண்ணுறேங்க. இப்போ பாருங்கங்க, இந்த வெங்காயம் ஒரு கண்ணாடி பதம் வதங்கினது நல்லா ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணி இப்போ வதக்கிட்டு இருக்கேங்க. இந்த இஞ்சி பூண்டோட ரா ஸ்மெல் போனதுக்கப்புறம் அரிசியை சேர்த்து வதக்க வேண்டியதாங்க. நான் அரிசியை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நான் வந்து எங்கள் வீட்டுக்கு இந்த கப்பால் ஒரு கப்பு பூரா எடுத்தேன். நான் டைரெக்டாக பண்ணுறதுனால தண்ணி ரெண்டு கப்பு நான் சேர்க்குறேங்க. நம்ம குக்கர்லேயோ இல்லை எலக்ட்ரிக் ரைஸ் குக்கர்லேயோ சேர்க்கும்போது நம்ம தண்ணி குறைச்சி சேர்த்துக்கலாம். இது நம்ம அரிசி வேகிறதுக்கு நமக்கு தண்ணி வேணும். அதுக்காக நான் ஒரு கப்புக்கு ரெண்டு கப்பு ரைஸ் எடுத்துக்கிறேன். பாஸ்மதி ரைஸ் தாங்க நான் எடுத்திருக்கேன். இப்போ இந்த ரெண்டு கப்பு தண்ணியை அளந்து ஊற்றி தான் நான் ஊற வச்சுருக்கேன். ஸோ இந்த தண்ணியை இப்போ நம்ம லேசாக சூடு பண்ணிக்கலாங்க. கொஞ்சம் ஓரளவு தண்ணி சுருக்குன்னு சுடுற மாதிரி கொதிக்க வச்சு அந்த தண்ணியை ஆட் பண்ணோன்னா நமக்கு சீக்கிரம் சாதம் வெந்துருங்க. ஓகே, இப்போ பாருங்கங்க, இந்த ஊற வச்ச அரிசியும் சேர்த்து வதக்கிட்டு அந்த அளந்து ஊற்றின தண்ணியை ரொம்ப தள தளன்னு கொதிக்கணும்னு இல்லை, சுருக்குன்னு சுட்டால் போதும். இந்த ரெண்டு கப்பு தண்ணியும் இதோட சேர்த்துட்டு இப்போ எல்லாம் செக் பண்ணிக்கோங்க. மூடுறதுக்கு முன்னாடி ஒரு அந்த லெமன் நறுக்கி வச்சுருந்தேன் இல்லையா, அதை ஜூஸை புழிஞ்சிட்டேன். உப்பெல்லாம் செக் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க. அப்படியே இப்போ மூடியை போட்டு மூடி ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் நல்ல மீடியத்துக்கு கீழே லோக்கு கொஞ்சம் கூட கரெக்டாக டைமை செக் பண்ணிக்கோங்க. ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் அப்படியே தம் போட்ட மாதிரி வேக விடுங்கங்க. சூப்பராக வெந்துடும். நடுப்புற எதுக்கும் சந்தேகமாக இருந்தால் ஒரு தடவை ஓப்பன் பண்ணி பாருங்கள். கரண்டியை போட்டெல்லாம் ரொம்ப கிளறாதீங்க, பாசுமதி ரைஸ் உடஞ்சி போயிடும். நம்ம ரொம்ப போட்டு கிளறினோன்னா நம்ம ஹோட்டல்லெல்லாம் கொடுக்குற மாதிரி அந்த நீட் நீட்னா உதிரி உதிரியாக நமக்கு கிடைக்காது. அதனால் அது பாட்டு நல்லா வேகட்டுங்க. அடி பிடிக்காமல் மட்டும் பார்த்துக்கோங்க, அவ்வளோதான். மேக்ஸிமம் டுவெண்ட்டி மினிட்ஸ் அவ்வளோதாங்க. அதுக்கு மேலே ரொம்ப ஃப்ளேமை எரிய விடாதீங்க, கண்டிப்பாக அடி பிடிச்சிரும் அடியில் உங்களுக்கு. ஓகே, நான் ஃபைனலாக எல்லாம் ரெடியானது உங்களுக்கு நான் சர்வ் பண்ணுறேங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கங்க, நல்லா சூப்பராக அப்படியே ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் ஜம்முன்னு வந்திருக்குங்க. நல்லா அருமையாக.
செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. ரொம்ப ரொம்ப குறைச்சலான இன்க்ரீடியன்ஸுங்க. எந்த வித ஸ்பைசியும் ஜாஸ்தி இல்லாமல் ரொம்ப குறைச்சலாக வச்சு செஞ்சதுங்க. சீக்கிரம் சட்டுன்னு ரெடி பண்ணிடலாம். நீங்கள் வீட்டில் இருக்கிற இன்க்ரீடியன்ஸை வச்சுட்டு இதுக்குன்னு ஸ்பெஷலாக எதுவும் செய்யணுங்கிற அவசியம் கிடையாது. பாருங்கள், நல்லா சூடாக ஆவி பறக்க பறக்க ஜம்முன்னு இருக்கு பாருங்கள். நான் இதில் ஒரு டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்தேங்க. மஞ்சத்தூள் ஆப்ஷன் தான், விருப்பம் இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இதோட இன்க்ரீடியன்ஸ்லாம் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துட்றேன். நீங்கள் lunch box, lunch menu, lunch recipe எப்படி வேணாலும் எடுத்துக்கலாங்க. நம்ம ஒரு சாம்பார், ரசம், கூட்டு, பொரியல்னு நம்ம சமைச்சிட்டு ஃபஸ்ட்டு சாப்பிடும்போது இந்த மாதிரி கொஞ்சமாக பிரியாணி டைப்பில், பிரியாணி டேஸ்ட்டு ஆர் புலாவ் டேஸ்ட்டில் இந்த மாதிரி ரொம்ப சிம்பிளாக பண்ணி ஆனியன் ரைத்தா வச்சுக்கிட்டு சாப்பிட்லாங்க. அதை பாருங்கள், நான் தட்டில் ஏற்கனவே கொஞ்சம் எடுத்து ஆற வச்சுருந்தேன். அதை பாருங்கள், அதை சாப்பிடுவோமா கொஞ்சம்? பாருங்கள், இதில் துளியோண்டு தயிர் பச்சடியை இதோடு சேர்த்துட்டு அடா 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 ம் ம் பா செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்லா ஜம்முன்னு, காரமே இல்லாமல் ரொம்ப மைல்டாக ரொம்ப நல்லா இருக்குங்க. நான் அதுக்கு சைட் டிஷ் ஏற்கனவே சொன்ன மாதிரி நான்வெஜ், வெஜ் எது வேணாலுங்க, கிரேவியோ இல்லை ஃப்ரையோ எது வேணாலும் நீங்கள் ரெடி பண்ணி இதோட தொட்டுக்கிட்டு சாப்பிட்லாங்க. ரொம்ப சிம்பிளான ஃபஸ்ட்டு டூ டேஸ்டான சைட் டிஷ்ஷுன்னு பார்த்தீங்கன்னா ஆனியன் ரைத்தா தாங்க. என்னங்க, உங்களுக்கும் இந்த புலாவ் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். என்னோடய இந்த மெத்தடு ஈஸியாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஈஸி அண்ட் வெரி டேஸ்டிங்க. நான் எப்பொழுதும் சொல்கிற மாதிரி என்னோடய வெர்ஷனில் இதே டைப்பில் நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்து உங்கள் ஃபீட்பேக்கை சொல்லுங்கங்க. என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஆல் பெல் சிம்பலை கிளிக் பண்ணிக்கோங்க. என்னோடய எல்லா வீடியோ நோட்டிஃபிகேஷனும் உடனே உடனே உங்களுக்கு வந்துடும். எனக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுங்கங்க. வாழ்த்துக்கள்ங்க. வாழ்க வளமுடன். அடுத்த ஒரு இந்த மாதிரி ஒரு சிம்பிளான அதே சமயத்தில் நல்ல டேஸ்டான ஒரு ரெசிபீஸில் உங்களை நான் சந்திக்கிறேங்க. Have it yummy yummy. See you next. Bye bye.